சேரும் சகதியுமா விளையாடி ஓடோடி வருவான்.
சரி.
குழந்தைக்கு பாருங்க, தண்ணியும் அந்த மண்ணையும் பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அம்மா அதை விட ஒரு மகிழ்ச்சி உலகத்துல எதுவுமே கிடையாதும்மா.
ஆஹ் தண்ணியை பார்த்த உடனே அதுலயே உட்கார்ந்து விளையாண்டு
விளையாடி அதை அள்ளி தலைவலியை போட்டு பாதி காதுக்குள்ள அள்ளி வச்சு இன்னும் கொஞ்சம் மூக்குக்குள்ள அள்ளி வச்சு என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுமா?
போட்டு ம்
அப்படி ஒரு வாழ்வுலாம் திரும்ப கிடைக்குமாம்மா?
நீ அப்படிதான் விளையாடிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நீ அப்படிதான் தலையோட அள்ளி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா சரி சரி
அப்படி சேரும் சகதியோடு விளையாடி என் புள்ள அம்மானு ஓடி வரும்போது வாடா என் செல்வம் என்று சொல்லி அந்த குழந்தையை அப்படியே என் மடியில வைத்து முத்தம் கொடுப்பேன்.
சரி ஆஹா
என் பிள்ளை மண்ணை துடைக்கவே மாட்டேன்.
சரி,
ஆமா.
முத்தம் கொடுத்துருவ அப்படி தூக்கி வச்சு பாரு.
ஆமா, என்ன
அப்போ பிள்ளை இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி சொல்லுவேன்.
சொல்லி மனதுக்குள்ளே நிறைய ஆசைகள் இருக்கும்.
சரி சரி என்ன?
மன்னவா, எனக்கும் அப்படித்தான் அந்த ஆசைகள் இருக்கின்றது.
ஆகா
எனக்கு மட்டும் குழந்தை இருக்கும் என்று சொன்னால் என் பிள்ளையை அப்படி திண்ணையில உட்கார வச்சு அப்படி சின்ன கிண்ணியில சாதம் போட்டு எவ்வளவு அழகா சோறு ஊட்டுவேன் தெரியுமா?
சரி சரி சரி, சோறு நீங்க ஊட்டுவீங்க, அது திங்கும்.
ஆமா.
ஆ.
ஏன்
ஒரு காலத்துல பாரு, அப்படி சின்ன பிள்ளைகள் அந்தி கற்கள் இடத்துல சாப்பிட சொன்னா வீட்டுக்கு முன்னால வந்து அப்படியே பிள்ளைய உக்கரையில வச்சுட்டு
சரி.
ஆமா.
அப்படியே கிண்ணத்தை எடுத்து வச்சுவாங்க. நல்லா சோறு அப்படி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு
என்ன?
ஆமா.
அழகா பாட்டு பாடி சோறு ஊட்டுவாங்க.
சரி.
நிலா நிலா.
தொந்தரவே இல்லை. அப்படி வயிற்றுக்கு திரண்டா வாட்டுக்கு கோயில் சுத்தி சுத்தி வரலாம்.
சரி,
என்ன?
நமக்கு மட்டும் ஒரு குழந்தை இருக்குமே என்று சொன்னால் அந்த குழந்தை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆமா. எப்படி இருக்க வேண்டும்?
கோவிலில் பூசை விசாரிக்க
வேணும் குழந்தை
கோடு கோவிலில் பூசை விசாரிக்க வேணும் குழந்தை.
கொஞ்சம் புத்தி பிள்ளை
வேண்டாங்க இந்த குடிக்கு
ஐயா கொஞ்சம் புத்தி பிள்ளை வேண்டாங்க இந்த குடிக்கு.
சேவித்து நல்வரம்
வாங்க சொன்னாள் அந்த தேவி.
ஐயா சேவித்து நல்வாரம் வாங்க சொன்னாலும் அந்த தேவி.
தெய்வாதி தேவனார்
கோயிலிடமாக சென்று
ஐயா தேவாதி தேவனார் கோவிலிடமாக சென்று
பூசைதி வாரத்தை
கட்டளை காலத்தை போக்கி
ஐயா பூசை வாரத்தின் கட்டளை காலத்தை போகி
புண்ணியவான்கள் தேவன தேவன்
தேவனை போற்றி
ஐயா புண்ணிய வான்களி திருவன தேவனை போற்றி
ஆசைக்கு தக்க அறிவுள்ள
பிள்ளைதான் என்று
ஆசைக்கு தக்க அறிவுள்ள பிள்ளைதான் என்று
அரணாரிடத்தில் அதிகரச பூமான்
தவம் செய்தார்.
ஆ
சுவாமி, நமக்கு மட்டும் ஒரு குழந்தை இருக்குமே என்று சொன்னால் நமக்கு கொஞ்சம் புத்தி பிள்ளை வேண்டாம், நல்ல கல்வி அறிவு ஞானமுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும்.
என்ன? ஆனால் சரி சரி அம்மா சரி சரி அம்மா மக்களுக்கெல்லாம் எல்லா வசதியும் செய்து கொடுத்திருக்கின்றார்களா?
நேரை பாடசாலை சென்று கல்வி கற்று வந்த பின் நேர சிவனுடைய ஆலயத்திலே சென்று வழிபாடு நடந்திருக்கின்றதா, அங்கே அபிஷேகம் செய்தார்களா உம் என்று விசாரிக்க வேண்டும்.
அதை விட்டு நேரே பாடசாலை போயிட்டு வந்த உடனே அப்படி வீட்டு வாசல் நின்று நினைச்சுவாங்க, பையத்துக்கு அப்படி தூக்கி எறிகிறது, எரிஞ்சிட்டு மட்டையை தூக்கிட்டு பந்து விளையாட போயிடும்.
உம் ஆமா, அப்படி நிறைய பிள்ளைகள் இருக்குப்பா.
சரி, அப்ப நமக்குன்னு ஒரு பிள்ளை பிறக்கின்ற பொழுது அந்த பிள்ளை பொறுப்பாக இருக்க வேண்டும்.
இப்ப வந்த உடனே போனை தான் எடுக்குது. நிச்சயம் அப்படிப்பட்ட குழந்தை நமக்கு தேவை.
சரி, ஆக
கோவிலில் சென்று பூசை நடந்திருக்கிறதா இல்லை என்று விசாரிக்க வேண்டும்.
அதான் முதல் வேலையாக இருக்க வேண்டும்.
அந்த பிள்ளை தான் நமக்கு வேண்டும், வேற எந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
சரி சரி, ஆகா
நமக்கு நிச்சயம் குழந்தை செல்வம் கிடைக்குமா?
சரி,
பார்த்தார் அதிகரச பூமான்.
அம்மா என்னங்க?
அம்மா அருணவல்லி, நீ விட்டா புலம்பிக்கிட்டே தான் இருப்பா.
சரி, என்ன செய்யறது?
நீ போதும் அம்மா, கண்ணீர் வடித்து புலம்ப வேண்டாம்.
நீங்க
எத்தனை வருஷமா அழுதுட்டு இருக்கா நீ.
காலையில தூங்கி முடிச்சு பேசாம நீங்க போயிடுறீங்க. நான் மட்டும் தனியாக அரண்மனையிலிருந்து நான் படக்கூடிய வேதனை உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
பேசாம எங்க அம்மா வீட்டுல விட்டுருங்க.
என்ன போறா?
இறைவனை நம்பினவர்கள் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்படார்கள் என்று சொல்வார்கள்.
ஆமா,
என் ஆசை மன்னவா, அருமை மன்னவா, நீங்கள் ஆண்டவனை நம்பிக்கையோடு சென்று தவறுங்கள், எம்பெருமான் சிவபெருமான் எப்படியாவது நமக்கு குழந்தை பெற கொடுப்பார்கள்.
குழந்தை வரத்தோடு வருவேன். அப்படி இல்லை என்று சொன்னால் உயிரை விடுவேன்.
சரி, சிவ சிவா சிவ சிவா, இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் சுவாமி.
இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லாமல் நான் எப்படி இந்த உலகத்திலே வாழ முடியும்?
சரி, ஆகா சரி
நமக்கென்று ஒரு குழந்தை செல்வம் வேண்டாமா? நம்முடைய பெயரை சொல்ல ஒரு பிள்ளை நமக்கு வேண்டும் அல்லவா?
சரி, ஆகா சரி, அம்மா சரி சரி, சென்று வாருங்கள் மண்டபம்.
நான் புறப்படுகின்றேன், நம்பிக்கையோடு செல்கின்றேன். அந்த ஈசன் சிவபெருமான் எனக்கு நிச்சயம் குழந்தை வரம் கொடுப்பார். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம், உனக்கு நான் இருக்கின்றேன் என்று சொல்லி மனைவி மனதை தேற்றி வருகின்றார் இந்த அதியரச பூமான்.
ஆகா சரிதான். சரி,
நேரே பாருங்கள், சிவனுடைய ஆலயத்து வந்தார்கள்.
அம்மா
அங்கே வந்து சிவபெருமானுக்கு வழிபாடு முடித்துவிட்டு சமுத்திரத்தை நோக்கி வருகின்றார்கள்.
சரி, சபாஸ்.
இவர்களுக்கு முதல் தெய்வம் சமுத்திரம்தான்.
சரி சரி,
அது அவர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள்.
அம்மா, எனது கடலில் கிடைக்கக்கூடிய அந்த மீன்களை பிடித்துதான் நம்முடைய வாழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அது ஒன்று.
வாழ்வாதாரமே இந்த கடல் தான் கொடுக்கின்றது.
சரி,
அப்படின்னு சொன்னா அங்கதான் நம்ம முதல் தெய்வம் நமக்கு தானே.
நிச்சயம்.
சரி, ஆஹா சரி
இப்படி வாருங்கள். சமுத்திரத்தை நேராக வந்தார். அப்படி சமுத்திரத்தை அப்படி வணங்கி கையெடுத்து வணங்கி அதிகரச பூமான் மகாதேவனை தான் நினைத்தார்.
சரி சரி சரி, ஆஹா அம்மா
நினைத்து சிவலிங்கம் உண்டு செய்து, பகவானே, ஏழையாண்டி சடையரனை, எனக்கு திருமணம் முடிந்து இத்தனை காலம் ஆகின்றது.
சரி
கையில் வைத்து விளையாட எனக்கு ஒரு கை குழந்தை இல்லை.
சரி,
எனக்கு நிச்சயம் குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்.
ஆஹா சரி.
அப்படி இல்லை என்று சொன்னால் நான் அரண்மனை செல்ல மாட்டேன்.